அண்ணாமலையாரே என்று அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஏகாதசி திதியிலே தேவர்கள் எல்லாம் விரதம் இருந்து, இறைவா நீ ஆலகால விஷத்தை உண்ணலாமா, என் அன்னை உன் தொண்டையிலே நிறுத்தி வைத்த அந்த திருநீலகண்டமாய் திகழ்ந்தாயே என்று ஏகாதசி திதியிலே தேவர்கள் விரதம் இருக்க, துவாதசி திதியிலே அந்த இறைவன் அந்த மூர்ச்ச நிலையிலிருந்து விலகி இன்றைக்கு திரையோதசி திதியிலே மாலை நேரத்திலே மிக அற்புதமாக ஆடி பரவசப்பட்டு அடியவர்களுக்கு அருள் கொடுக்கிற அற்புத பொழுதாக இந்த பொழுதை, இந்த திரையோதசி பொழுதை பிரதோஷம் என்று சொல்லுகிறோம். பிரதோஷத்தில் நந்தியம்பெருமானுடைய அருளை பெற்று
பத்தானவன் நம் நெஞ்சில் பற்றானவன், பன்னிரு கை வேலனை பெற்றவன், முன்னைக்கும் பின்னை காட்டிக் கொண்டிருக்கிறது, படமாக்கிக் கொண்டிருக்கிறது. மலையின் அழகை இப்பொழுது நாம் காண்கிறோம். நிர்மலமான வானம். நேற்று மாலை இதே நேரம் கொட்டு கொட்டென்று மழை கொட்டிக் கொண்டிருந்தது. மக்கள் அனைவரும் பெரும் குளிரிலும் கூட மழையிலும் கூட இந்த மலை வலத்தை வந்து கொண்டிருந்தனர். ஆனால் இன்றோ வானம் அமைதியாக காட்சியளிக்கிறது. நல்ல இதமான பொழுது, குளிரான தருணம். இறைவனை மனதில் நினைத்து அவருடைய வருகைக்காக ஒவ்வொருவாக அழகான அலங்கார பெரும் ஒலியுடன் வாழ்த்தொலி, கூத்தொலி, குழலொலி என மக்கள் எல்லோரும் ஒலியினை எழுப்ப நடனமிட்டுக் கொண்டே ஆனந்தத்துடன் அலங்காரத்துடன் நம் வாழ்வினை உய்ய வைக்க வருகிறார் அண்ணாமலையாரும். உடனுரை ஆட்டத்துடன் நடராஜராய் நின்று கொண்டிருக்கின்ற பல முகங்களை பல வடிவங்களில் இந்த உலகிற்கு தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த பேரானந்த பெருவழியாய் நின்று கொண்டிருக்கின்ற அண்ணாமலையார் இப்பொழுது நமக்கு
நான் கொள்கையும் நான், கொடியும் நான், உன்னுடைய திரு அடியும் நான் என்று சொல்லுகிற அளவிலே சோமாஸ்கந்த மூர்த்தியாக அற்புதமாக ஆடுகிற அந்த அற்புத திரு அந்தாதி கடவுளாய், ஆதியாய் அந்தமாய் அனைத்துமாய் வெளிச்சமாய் ஒளியாய் இருளாய் எமக்கு தருகிற அருளாய் இதோ வந்து கொண்டிருக்கிற அந்த இனிய காட்சி, அற்புதமான அந்த திருக்காட்சியிலே அந்த தீப மண்டபத்தை நோக்கி மிக பிரகாசமாய், ஒளி பிரகாசமாய், சுழல்கிற பிரகாசமாய், சுழன்று நிற்கிற பிரகாசமாய் இதோ கூத்தாடுவது கூத்தாடுவது. இந்த நடனத்துக்கு பெயர் குக்குர நடனம் என்று பெயர். குக்குர நடனம் என்று சொல்லுகிற பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்கள் எல்லாம் உன்னதம் பெற வேண்டும், அந்த உயிர்களுக்கெல்லாம் மகோன்னதம் ஏற்பட வேண்டும். மகனே, மகாராசனே, மகேசனே, எங்களை நீங்கள் கண்டும் காணாமல் நின்றும் நிலைத்திருக்கிற அந்த எல்லா வல்ல எல்லாம் நீயாக இருக்கிறாய். நேற்றாக இருந்தாய், நாளையாக இருக்க போகிறாய், இன்றாக இருக்கிறாய். உன்னை நாங்கள் ஒரு பொழுதும் மறவாமல் இருக்க வேண்டும். மறந்தால் உன்னையே மீண்டும் நாங்கள் பிறவாமல் இருக்க வேண்டும் என்று பிறவி வரம் கேட்டிருக்கிற புண்ணிய பூமியாகிய இந்த அண்ணாமலையார் குடியிருக்கிற இந்த பூமியிலே கார்த்திகை தீப அந்த பெருவிழாவை காண்பதற்காக அத்துணை பேரும் ஒட்டுமொத்தமாக நமச்சிவாயா நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க என்று சொல்லுகிற அந்த அற்புத முழக்கத்தோடு முழு மனதோடு பக்தி பரவசத்தோடு கூடியிருப்பவர்கள் அத்துணை பேருடைய நெஞ்சத்திலும் கிஞ்சித்தும் கவலை இருக்கக்கூடாது. அவர்கள் வாழ்விலே எல்லாம் வர வேண்டும் என்பதற்காக, அவர்கள் வாழ்விலே எல்லாம் வர வேண்டும் என்பதற்காக விண்ணிலே இருக்கிற